Tirupur ஏரியாவில் ஒரு வீடு வாங்கணும், அந்த வீட்டை ஒட்டியே ஒரு கடை இருந்தால் அதில் நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும், இல்லை அந்த கடையை வாடகைக்கு விட்டுட்டு நம்ம வாடகை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும், நம்ம வீட்டை ஒட்டி கொஞ்சம் காலி இடம் இருந்ததுன்னா வீட்டு தோட்டம் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் ஏற்ற ப்ராப்பர்ட்டி தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ப்ராப்பர்ட்டியோட அளவு ஆறே கால் சென்ட்டு. இந்த இடத்துல ஆயிரத்தி முந்நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்க. இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சனோட இருக்குது. நல்லா தரமான வீடாக கட்டியிருக்கிறாங்க. மணல் செங்கல்ல கட்டின வீடு தான். அவங்களோட ஓன் பர்பஸ்க்காக கட்டின வீடு. இந்த ப்ராப்பர்ட்டியை இப்போது அவங்க சேல்ஸ் பண்ணுறா சொல்லியிருக்காங்க. Palladam road Mahalakshmi Nagar ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு அவங்க சொல்கிற இடம். இந்த வீட்டுக்கு சுற்றிலையும் ஒன்றரை அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. நல்லா காத்தோட்டமும் வெளிச்சமும் வர மாதிரியான பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு அவங்க சொல்கிற விலை தொண்ணூறு லட்சம் ரூபா. தளிர் ப்ரமோட்டர்ஸுடைய பதிவு எண் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. பண்ணி வச்சுட்டு nine three six two six double eight double eight one என்ற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளவும். சொத்துக்களை வாங்குவதும் விற்பதும் வளர்ச்சிக்காகவே அமையட்டும். என்றும் ரியல் எஸ்டேட் சேவையில் உங்களுடன் தளிர் குழுமம். நன்றி, வணக்கம்.